இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஓரினை சேர்க்கை ஏற்படுவதற்கு என்ன காரணம், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலான நேரங்களில் ஒன்றாக இருக்க நேரும் ஆண்கள் அல்லது பெண்கள் ஒருவருக்கொருவர் ஈர்க்கப்படுகிறார்கள். அதாவது ஹாஸ்டல் அறையில் சேர்ந்து படிக்கும் மாணவிகள் பிற மாணவிகளின் உறுப்புகளை பார்க்க வேண்டிய சூழலுக்கு ஆவாதால் அதன் மீது ஆர்வம் கொள்கிறார்கள். அதுவே அவர்களை ஒன்று சேர வைக்கிறது. படை வீரர்கள், கப்பல் பணியாளர்கள், சிறை கைதிகள் போன்றவர்கள் தன்னுடைய புணர்ச்சியை ஈடுபட வழியே இல்லாமல் தன்னுடைய இருப்பவர்களை பணிய வைத்து ஆசையை தீர்த்து கொள்கிறார்கள். இந்த அனுபவத்தில் ஈடுபடும் ஆண்கள் தொடர்ந்து இந்த செயலில் ஈடுபடுகிறார்கள். போதிய உறவு கொள்ளாமையும் ஒரு காரணமாகிறது. கணவன் அதிகமான வெளியூர் செல்பவர் அல்லது வெளியூரில் பணிபுரிவர் என்னும் பட்சத்தில் ஆசைகளை அடக்கி வைக்க முடியாமல் வீட்டில் இருக்கும் பெண்கள் அல்லது தோழியர் மீது ஆசைகளை தீர்த்து கொள்கிறார்கள். ஒரு சில ஆண்கள் அல்லது பெண்களுக்கு பிற பாலின என்பதை விட தன்னை சேர்ந்த பாலினம் மீதே அதிகம் ஆர்வம் எடுப்பதும் உண்டு. அவர்கள் விருப்பப்படும் நபர்களின் மீது செக்ஸில் அதிகம் ஆர்வத்துடன் ஈடுபடுகிறார்கள். வயசு கோளாறு எனப்படும் ஆர்வத்தில் எங்காவது எப்படியாவது செக்ஸ் ஆசைகளை தணித்துக் கொள்ள ஆண் அல்லது பெண் ஆசைப்படும் போது இது போன்ற சூழலில் மாட்டிக்கொள்வது உண்டு. இது தவிர ஒரு சிலர் உடுத்தும் ஆடைகள், பர்சனாலிட்டி, தனித்தன்மை போன்றவையும் ஓரினச் சேர்க்கைக்கு காரணமாக அமைகிறது. முறையான செக்ஸ் உறவில் தான் தேடிய இன்பம் கிடைக்காத பட்சத்தில் இது போன்ற முறையில் இன்பம் கிடைக்கிறதா என தேடத் தொடங்குகிறார்கள். ஓரின சேர்க்கையில் தான் அதிக இன்பம் என்பது சரிதானா? இந்த உலகத்திலேயே அதிக இன்பத்தை நாங்கள் தான் அனுபவிக்கிறோம் என்பதுதான் ஓரின சேர்க்கையாளர்களின் கரகோஷமாகும். ஏனென்றால் ஒரு பெண்ணின் ஆசையை எந்த காலத்திலும் வேறொரு ஆணால் புரிந்து கொள்ள முடியாது. அதை ஒரு பெண்ணால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். அதுபோல ஆணின் உடல் ரகத்தையும் இன்னொரு ஆணால் தான் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் என்கிறார்கள். ஆனால் இங்கே ஒருவருக்கொருவர் எதுவுமே பேசிக்கொள்ளாமல் செக்ஸ் ஆசைகள் நிறைவேறுகின்றன. ஒவ்வொரு கலவின் போதும் ஓரின சேர்க்கையாளர்கள் உச்சக்கட்டத்தை அனுபவிக்கிறார்கள் என்கின்றனர் மருத்துவர் ஆய்வாளர்கள். ஆண்களை பொறுத்தவரை வாய்வழி உறவும் பின்பக்க உறவும் பிரதானமாக இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரை வாய்வழி உறவு, உறுப்புகளை சுவைப்பதும் பிற அந்நிய பொருட்களை பிறப்புக்குள் நுழைத்துக் கொள்வதும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு பெண் செக்ஸ் ஆசைகளை வெளிப்படையாக தெரிவிக்கும் போது ஆண் அதை தவறாக நினைத்துக் கொள்வானோ என்ற அச்சம் ஏற்படுவது உண்டு. அதே போல ஆணும் அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்டால் அவனை செக்ஸ் அடிமை என்றோ செக்ஸ் வெறியன் என்றோ மனைவி நினைத்துக் கொள்வாள் என்ற அச்சமும் ஏற்படுவது உண்டு. இங்கே அது போன்ற எந்த சங்கடங்களும் இல்லாத உறவு இல்லை என்பதால் சுதந்திரமாக ஈடுபடுகிறார்கள். அதனால் குறைவான இன்பம் கிடைத்தாலும் அதிக இன்பமாக அவர்களுக்கு தெரிகிறது. ஓரின சேர்க்கை சரியா தவறா? சட்டப்படி பார்த்தால் தவறு என்று சொல்லலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் இது ஒவ்வொரு மனிதனின் ஆசை மற்றும் ஆர்வத்துக்கு வடிகாலாகும். அனைவரும் இட்லி அல்லது தோசைதான் சாப்பிட வேண்டும் என்று சொல்ல முடியாது என்பதைப் போல அனைவருமே முறையான கலவியில் மட்டுமே ஈடுபட வேண்டும் என்று கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் ஓரின சேர்க்கை தனிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தமானது. இதை சரி அல்லது தவறு என்று சொல்ல தே வேண்டியதே இல்லை.
ஆனால் ஓரினை சேர்க்கையாளர்களில் பலர் ஒரே ஜோடியுடன் இன்பம் காண்பதில்லை என்பது பெரும் குறைபாடாகும். ஆண்கள் பல ஆண்களுடனும் பெண்கள் பல பெண்களுடனும் உறவு கொள்கிறார்கள். மேலும் இந்த பழக்கத்தில் ஈடுபடுபவர்கள் பெரும்பாலும் ஆணுறை பயன்படுத்துவது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபடுவதில்லை. அதனால் ஒருவருக்கு நோய் இருக்கும் பட்சத்தில் பலருக்கும் பரவ ஏதுவாகிறது. சமூகத்தில் இந்த உறவானது பிறருக்கு தெரிய வரும் பட்சத்தில் அவமானமாக கருதுவார்கள். ஆனால் இந்த உறவில் இருப்பவர்கள் குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழலும் வரலாம். பொதுவாகவே ஒரு மாறுதல் என்ற ரீதியில் எப்போதாவது இந்த உறவை மேற்கொள்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கலாம். தொடர்ந்து இதற்கு அடிமையாக மாறாமல் இருப்பதுதான் நல்லது. ஆண்கள் அல்லது பெண்ணாக இருந்தாலும் ஆசனவாயில் கை அல்லது உறுப்புகளை நுழைத்து உறவு கொள்ளும் பட்சத்தில் நோய் தடுப்பு ஏற்பாடுகள் முன்கூட்டியே செய்ய செய்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். குரூப் செக்ஸில் ஈடுபடுவது தவறா? கண்டிப்பாக தவறுதான். ஏனென்றால் இது பல நேரங்களில் குடும்ப உறவை சீரழிக்கவும் செக்ஸ் வீடியோ மிரட்டல் என பல்வேறு சிக்கலுக்கு காரணமாகிறது. குரூப் செக்ஸில் கலந்து கொண்ட பிறகு மனைவி மீது கணவனுக்கு இருக்கும் மதிப்பு போய்விடுகிறது. அவளை தீண்டத்தகாதவளாகவோ செக்ஸ் வெறி பிடித்தவளாகவோ பார்க்கிறான். மேலும் நோய் ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு. வித்தியாசமான முறைகளில் ஈடுபடுவதாக சொல்லி வலி ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதனால் எக்காரணம் கொண்டும் குரூப் செக்ஸில் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லது. சில சமயங்களில் இதுபோன்ற ஓரின சேர்க்கையில் ஈடுபடுபவர்கள் திருமணம் செய்து கொள்வதும் உண்டு. ஆண் ஆணை திருமணம் செய்து கொள்வதும் பெண் பெண்ணை திருமணம் செய்து கொள்வதும். இதுபோன்ற திருமணங்களை சட்டப்பூர்வமாக ஆக்கிய நாடுகள் சில: Belgium, Netherlands, Canada, Spain, Norway, South Africa, Sweden, Iceland, Portugal, Argentina, Denmark, Uruguay, New Zealand, France. இது போன்ற நாடுகள் ஓரின சேர்க்கைக்கு லீகலான ரைட்ஸை வழங்கியுள்ளது. இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இது போன்ற ஓரின சேர்க்கையில் ஈடுபடும் போது ஆண்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும், பெண்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பார்க்கலாம். Woman is first. பெண்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்னா, முதல்ல அவங்களுக்கு மார்பக புற்றுநோய் வரும். அதற்கு காரணம் என்னென்னா, இது போன்ற ஓரின சேர்க்கையில் ஈடுபடும் பெண்கள் திருமணம் செய்து கொள்ள, அதாவது ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். அவர்கள் இன்னொரு பெண்ணுடனே எப்போதும் லிவிங் டுகெதராகவும் இது போன்ற ஆசையை தீர்த்து கொள்ளவும் தான் விரும்புவார்கள். அவர்கள் அப்படி ஒரு கட்டத்தில் அந்த ஆண் வேறொரு ஆணை திருமணம் செய்து கொள்ளும் சூழல் ஏற்பட்டாலும் அவரை திருமணம் செய்து கொள்வார்களை தவிர அவருக்கு குழந்தை பெற்றுக் கொடுக்க விரும்ப மாட்டார்கள். அவருக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தான் விரும்பிய மற்றொரு பெண்ணுடன் அடிக்கடி உறவு வைத்துக் கொள்வார்கள். அதற்கு குழந்தை ஒரு தொல்லையாக இருக்கும் என்பதால் குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். குழந்தை பெற்றுக்கொள்ளாததால் அவர்களுக்கு தாய்ப்பால் சுரக்காது. தாய்ப்பால் சுரக்காத காரணத்தினால் குழந்தைக்கும் கொடுக்க முடியாது. ஸோ இப்படி ஒரு பெண் தாய்ப்பால் சுரக்காமல் தாய்ப்பால் கொடுக்காமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதிகமான மார்பக புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இரண்டாவது பெண்களை பாதிக்கும் நோய் என்றால் ஓவேரியன் கேன்சர், அதாவது கர்ப்பப்பையில் வரக்கூடிய கேன்சர். இந்த கர்ப்பப்பையில் வரக்கூடிய கேன்சர் எல்லா பெண்களுக்கும், அதாவது திருமணம் செய்யாமல் இது போன்ற உறவில் ஈடுபடக்கூடிய எல்லா பெண்களுக்கும் கண்டிப்பாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில பெண்களுக்கு இந்த பாதிப்புகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. மூணாவதா பெண்களுக்கு வரக்கூடிய நோய், அதாவது இது போன்ற லெஸ்பியன் செக்ஸில் ஈடுபடக்கூடிய பெண்களுக்கு வரக்கூடிய நோய் கோலன் கேன்சர், அதாவது குடலில் வரக்கூடிய புற்றுநோய். இது குண்டாக இருக்கக்கூடிய பெண்கள் இது போன்ற லெஸ்பியன் செக்ஸில் ஈடுபட்டால் அவர்களுக்கு வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. நான்காவதா பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா லங்ஸ் கேன்சர், ஹார்ட் ப்ராப்ளம்ஸ். இதுக்கு என்ன காரணம்னா இது போன்ற லெஸ்பியன் செக்ஸில் ஈடுபடக்கூடிய பெண்கள் சுலபமாகவே அதாவது தீய பழக்கங்களுக்கு அடாப்ட் ஆயிடுவாங்க. உதாரணமாக மது அருந்துவது, புகைப்பிடிப்பது, இது ஒரு ஃபன்னாக அவர்கள் செயல்படுவார்கள். சில சமயங்கள் அவர்கள் இந்த விஷயத்துக்கு ஈடுபடுவதற்கு போதை ரொம்ப அவசியம் என்றும் எடுத்துக்கொள்வார்கள். ஸோ இதனால் அவர்கள் அந்த பழக்கத்துக்கு ஆளாவதால் அவர்களுக்கு லங்ஸ் கேன்சர், ஹார்ட் டிசீஸ் இது மாதிரியான நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஐந்தாவதா இது போன்ற இதில் ஈடுபடக்கூடிய பெண்கள் சீக்கிரமாகவே தற்கொலை செய்து கொள்வாங்களாம். அதாவது இந்த மாதிரியான ஈடுபடக்கூடிய பெண்களுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கும். அவர்கள் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கு இது போன்ற பெண்களுடன் இருக்க விரும்புவார்கள். எப்போ இந்த மாதிரியான பெண்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் போகும்போது அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவு இருக்குமாம். அப்போது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியாமல் அவர்கள் தற்கொலை செய்து கொள்வது வழக்கமாக உள்ளது. ஐந்தாவதா இது போன்ற உடலில் ஈடுபடக்கூடிய பெண்களுக்கு முக்கியமான வரக்கூடிய பிரச்சனை என்ன என்பது உங்களுக்கே தெரியும். அதாவது எய்ட்ஸ் போன்ற செக்ஸுவல் ரீதியாக பரவக்கூடிய நோய். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் இது போன்ற உறவில் ஈடுபடக்கூடிய பெண்கள் எப்போதுமே ஒரே பெண்களோடு ஈடுபடுவதில்லை. அதாவது இரண்டு பேர் மட்டுமே எப்பொழுதும் இந்த மாதிரியான விஷயத்தில் ஈடுபடுவதில்லை. எந்த மாதிரியான பெண்கள் கிடைத்தாலும் அந்த சமயத்தில் அவர்களுடைய ஆசைகளை தீர்த்து கொள்ள அவர்களுடன் இது மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவதால் அந்த பெண்களுக்கு இது போன்ற ஹெச்ஐவி போன்ற நோய்கள் இருந்தால் இவர்களையும் அது தாக்கக்கூடும். இந்த விழிப்புணர்வு இல்லாததால் கிடைத்த பெண்களிடமெல்லாம் இவர்கள் உறவு வைத்துக் கொள்வார்கள். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை. இப்போ ஆண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அவருக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா மென்டல் ஹெல்த், அதாவது தற்கொலை செய்யக்கூடிய உணர்வு. இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். ட்ரக் அப்யூஸ், அதாவது போதை பழக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய டிப்ரெஷனை அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர்கள் எளிதில் இது போன்ற சூசைடுகளை செய்து கொள்வார்களும். குறிப்பாக நெதர்லாண்டில் தான் இது போன்ற ஆண்களும் சரி பெண்களும் சரி அதிக அளவாக சூசைட் செய்து கொள்வதாக ஒரு ரிப்போர்ட் சொல்கிறது. இரண்டாவது, இது போன்ற உடலுறவில் ஈடுபடக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி அவர்களுடைய லைஃப் ஸ்பேன் வந்து கம்மியாயிரும். அது அவங்களுடைய ஆயுள் காலம் வந்து கம்மியாயிரும். ஆணும் பெண்ணும் உடலுறவில் ஈடுபடும் போது அவர்களுக்கு அதிக நாள் இளமையாகவும் அதிக நாள் உயிருடனும் வாழக்கூடிய தன்மை கிடைக்கும். இதுபோன்று ஆணும் ஆணும் ஈடுபடும் போதும் பெண்ணும் பெண்ணும் ஈடுபடும் போதும் அவர்கள் இருபது வயதிற்கு முன்பதாகவே அவர்கள் இறந்து போக வாய்ப்புகள் இருக்காம்.
மூன்றாவது ஆண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா எய்ட்ஸ் இது போன்ற நோய்கள். எப்படி பெண்கள் அவங்களோட ஆசையை தீர்த்து கொள்ள எந்த வித ஒரு பெண் கிடைத்தாலும் அவர்கள் அனுபவித்துக் கொள்கிறார்களோ அதே போல ஆண்களும் எந்த ஆண் கிடைத்தாலும் இது போன்ற இச்சைகளை அனுபவிக்குவதற்கு அவர்கள் ஈடுபடுகிறார்கள். அந்த நபருக்கு நோய் இருக்குமா, நோய் இருக்காதா, இதனால் நமக்கு ஏதேனும் பாதிப்புகள் வருமா என்பதை எல்லாம் அவர்கள் யோசிக்கும் அளவுக்கு அவருக்கு மனப்பக்குவம் இருக்காது. ஸோ இதனால் எந்த வித ஆணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நோய் தொற்று இருந்தாலும் சரி, அவர்களுடன் உடலுறவு கொண்டு அவர்களுக்கு இருக்கக்கூடிய நோயை தானும் வாங்கி கொண்டு சமுதாயத்தில் வாழ்வார்கள். நான்காவது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், இது போன்ற விஷயத்தில் ஈடுபடக்கூடிய ஆண்கள் மற்றொரு ஆணுடன் பின்பக்கத்தில் தான் தன்னுடைய இச்சைகளை தீர்த்து கொள்வார்கள். இதுபோன்று தொடர்ந்து ஈடுபடுகையில் அந்த மலவாயானது விரிவடைந்து அவர்களால் மலத்தை அடக்கிக் கொள்ளும் தன்மையை இழந்து விடுவார்கள். ஐந்தாவது, உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தன்னுடைய இச்சைக்காக தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆண்களையும் அவர்களுடைய பதவியை பறித்து விடுவேன் என்று மிரட்டி தன்னுடைய ஆசையை தீர்த்து கொள்வார்கள். இப்படி செய்வதன் மூலமாக இது போன்ற செயின்கள் விரிவடையும். இறுதியாக ஒரு விஷயத்தை மட்டும் பதிவிடுகிறேன். Homosex is unnatural. You are violating the rules of nature. இது இயற்கைக்கு மாறுபட்ட ஒரு விஷயம். இதை செய்வதை இப்போதே நிறுத்திவிடுங்கள். இதனால் இந்த அளவுக்கு பிரச்சனை இருப்பது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த health tips உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.